ஹாய் வீவர்ஸ், இன்னைக்கான வீடியோவில் என்ன நடக்குதுன்னு பார்ப்போம். வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ள போகலாம். நம்ம துளசி எல்லாத்துக்கும் சாப்பாடு பரிமாறிட்டு இருக்கும்போது லக்ஷ்மி துளசி கழுத்துல தாலி தொங்குறத பார்த்துட்டாங்க. லக்ஷ்மி தாலியை பார்த்ததுமே துளசியை கூப்பிட்டு என்ன துளசி கழுத்துல அப்படின்னு சொல்லிட்டு கழுத்தை பாக்குறாங்க. தாலி தொங்குது. அந்த தாலியை பார்த்ததுமே லக்ஷ்மி பயங்கரமா டென்ஷன் ஆகி இனிமேட்டு என்கிட்ட பேசவே பேசாது, என்கிட்ட இருந்து நீ தள்ளியே இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு துளசியை வந்து லக்ஷ்மி பயங்கரமா திட்டுறாங்க. அப்ப துளசி எவ்வளவோ அழுது கெஞ்சுறாங்க. அப்ப கூட லக்ஷ்மி கேட்குற மாதிரி தெரியல. ஒரு கட்டத்துக்கு மேல துளசி கத்துறாங்க லக்ஷ்மி கிட்ட, என் கழுத்துல யாரு தாலி கட்டினாங்கன்னு எனக்கே தெரியாதுமா அப்படின்னு சொல்லிட்டு அழுகுறாங்க. துளசி அழுகிறத கேட்ட லக்ஷ்மி வந்து என்ன நடந்துச்சுன்னு ஒழுங்கா சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு கேட்க அதுக்கு துளசி சொல்றாங்க, நான் வந்து கோயில்ல தியாவை மடியில போட்டு தூங்கிட்டு இருந்தேன். அப்போ யாரும் என் கழுத்துல தாலி கட்டிட்டு அங்க இருந்து ஓடிட்டாங்கம்மா, அது யாரு என்னங்கிறது எனக்கு ஒண்ணுமே தெரியல அப்படின்னு சொல்லிட்டு லக்ஷ்மி கிட்ட சொல்லி அழுகுறாங்க. லக்ஷ்மியும் துளசியோட கஷ்டத்தை புரிஞ்சுக்கிறாங்க. கண்டிப்பா உனக்கு கோயில்ல தானே யாரோ தாலி கட்டியிருக்காங்க, அப்ப அந்த கோயில்ல போயிட்டு நம்ம விசாரிச்சா யார் உன் கழுத்துல தாலி கட்டினா அப்படிங்கிற விஷயம் எல்லாம் தெரிய வரும் அப்படின்னு சொல்லிட்டு துளசியை வந்து கோயிலுக்கு கூட்டிட்டு போலாம் அப்படின்னு சொல்லிட்டு வெற்றி கிட்ட தான் ஃபர்ஸ்ட் இந்த விஷயத்த சொல்றாங்க. வெற்றி கிட்ட லக்ஷ்மி எல்லா விஷயத்தையும் சொல்றாங்க. ஒரு பொண்ணுக்கு எந்த விஷயம் நடக்கக்கூடாதோ அது என் பொண்ணுக்கு நடந்துடுச்சுப்பா, என் பொண்ணு கழுத்துல யாருன்னே தெரியல தாலி கட்டிட்டு போயிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு நடந்த எல்லா விஷயத்தையுமே லக்ஷ்மி வந்து வெற்றி கிட்ட சொல்றாங்க. அப்போ வெற்றி வந்து நீங்க கவலைப்படாதீங்கம்மா, யாரு தாலி கட்டியிருந்தாலும் கண்டிப்பா அவனை நான் கூப்பிட்டு வச்சு கண்டிப்பா துளசிக்கு அவனுக்கு நான் கல்யாணம் பண்ணி வைக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி வெற்றி வந்து சொல்றாங்க. அப்போ கோயில்ல அங்க பூ வாங்க போகும்போது வெற்றி கையை பிடிச்சி அந்த கண்ணு தெரியாத அம்மா கேக்குறாங்க வெற்றி கிட்ட, நீங்க தானே அன்னைக்கு பொண்ணுங்க இருந்த இடத்துக்கு வந்தீங்க, நீங்க தானே ஒரு பொண்ணு கழுத்துல தாலி கட்டினது, எனக்கு தெரியும், நான் தான் உங்க கையை பிடிச்சேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கரெக்டா வெற்றியோட கையை பிடிச்சி நடந்த உண்மை எல்லாத்தையுமே சொல்றாங்க. அப்போ அந்த பூக்கார அம்மா எல்லாரையுமே கூப்பிட்டு எல்லாரும் இங்க ஓடிவாங்க ஓடிவாங்க, ஒரு பொண்ணு கழுத்துல தாலி கட்டினால அந்த பையனை நான் கண்டுபிடிச்சிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொருத்தவங்க கையா பிடிச்சி கடைசியா வெற்றி கையை பிடிச்சி எல்லா விஷயத்தையுமே சொல்றாங்க. அப்போ லக்ஷ்மி வந்து பயங்கர ஷாக் ஆகி வெற்றி வெற்றி நீயா இப்படிலாம் பண்ண அப்படின்னு சொல்லிட்டு வெற்றியை பார்த்து லக்ஷ்மி வந்து கேட்காத கேள்வியெல்லாம் கேட்குறாங்க. அந்த இடத்துல நம்ம வெற்றி வந்து துளசி கழுத்துல நான் தான் தாலி கட்டினேன் அப்படிங்கிற விஷயத்த லக்ஷ்மி கிட்டே துளசி கிட்டையும் ஒத்துக்கிறது தான் ஆகணும். இதுக்கப்புறம் நம்ம வெற்றியால தப்பிக்கவே முடியாது. கடைசி நேரத்துல எப்படி எல்லாரும் முன்னாடியும் வெற்றி வந்து துளசி கழுத்துல தாலி கட்டுறாங்கன்னு நம்மள வெயிட் பண்ணி பார்ப்போம்.